கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 17ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் 3ஆம் நாள், சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை மாலை 7:33 வரை, அதன்பின் சதுர்த்தி. நட்சத்திரம் சித்திரை பகல் 2:47 வரை, அதன் பிறகு சுவாதி. யோகம் துருவம் மாலை 3:44 வரை, அதன் பின் வியாகாதம். கரணம் பத்திரை மாலை 7:33 வரை, அதன் பிறகு பவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:53 12:41 வரை. அமிர்த காலம் காலை 7:37 முதல் 9:25 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:41 முதல் 5:29 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:17 முதல் 6:41 வரை. சூரியோதயம் காலை 6:15, சூரியாஸ்தமனம் மாலை 6:19. பிராத்த சந்தியா காலம் காலை 5:03 6:15 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:19 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் மீனம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் துலாம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். திங்கட்கிழமை சுபகோரை காலை 6 முதல் 7 மணி வரை, பகல் 12 முதல் 2 மணி வரை, இரவு 6 முதல் 9 மணி வரை, பிறகு 10 முதல் 11 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள்.